இப்படி சிம்பிளாக இருந்த ப்ளவுஸை இந்த மாதிரி ஒரு 6 டைப் பீடு வச்சு ஒரு 200 ருபீஸ் செலவில் எவ்வளோ கிராண்டாக மாற்றலான்னு பார்க்கலாமா? இந்த ப்ளவுஸ் வந்துட்டு நான் ஸ்டிச் பண்ணல, நான் கொஞ்சம் ஒர்க் பிஸியில் இருந்தனால வெளியில் ஸ்டிச் பண்ணிவிட்டு டிசைன் மட்டும் பண்ணுறதுக்காக கஸ்டமர் கொடுத்துருந்தாங்க. அவங்க என்கிட்ட கொடுக்கும்போது சொன்ன விஷயம், ஹேங்கிங் இருக்கணும், ஆனால் கசகசன்ட்டு இருக்கக்கூடாது, ஜிகு ஜிகுன்னு இருக்கக்கூடாது அப்படின்னு. சிம்பிளாக யூனிக் டிசைனாக ரிச் லுக்கில் இருக்கணுன்றது. அதனால் இந்த பிஸ்தா க்ரீனில் கிறிஸ்டலில் வாங்கி கைக்கு ஸ்லீவுக்கு ஹேங்கிங் வச்சாச்சு. சாரியில் அங்கங்கே பிங்க் டச் இருந்தனால நம்மளும் லைட்டாக மட்டும் பிங்க் டச் இருக்க மாதிரி பிங்க் கலர் ஸ்டோன் ரொம்ப மைல்டாக ஒட்டியாச்சு. ஹைலைட் வந்து இந்த ஃப்ரண்ட்டு போர்ஷனில் ஷோல்டர் கிட்ட கொடுத்துருக்க இந்த ப்ரூச் டிசைன் தான்.
அந்த பீட்ஸ் எல்லாத்தையுமே வந்து கையிலே ஸ்டிச்சும் பண்ணியாச்சு. ஸ்டிச் பண்ண வேண்டிய பீட்ஸ் எல்லாத்தையுமே வந்து கையில் ஸ்டிச் பண்ணியாச்சு. மீதி எல்லாத்தையும் B7000 clue வச்சு ஒட்டியாச்சு. இந்த டிசைன் எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்களும் ஏற்கனவே தச்ச ப்ளவுஸில் இந்த மாதிரி இன்னோவேட்டிவாக டிசைன் ட்ரை பண்ணி பாருங்க.